மக்களவைத் தேர்தல் 2024 முடிந்து இந்திய பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்றவுடன் தனது முதல் கையெழுத்தை விவசாயிகளுக்கான கோப்பில் கையெழுத்திட்டார். அதாவது, பிஎம் கிசான் திட்டத்தில் 20,000 ரூபாய் கோடியை வெளியிடுவதற்கான கோப்பு ஆகும். பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் நிதியை விடுவிப்பதற்கான முதல் கையெழுத்தை பிரதமர் மோடி வழங்கினார். பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் இப்போது 17வது தவணை பணம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற உடனேயே இந்த கோப்பில் முதலில் பிரதமர் மோடி கையெழுத்திட்டது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் சுமார் 9.3 கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கையெழுத்து மூலம் விவசாயிகளுக்கான நிதியாக 20 ரூபாய் ஆயிரம் கோடி விடுவிக்கப்படும். விவசாயிகளுக்காக தனது அரசு உறுதியாக உள்ளது என்று நரேந்திர மோடி கூறினார். அதனைத் தொடர்ந்து அவர் பதவியேற்ற உடனேயே பிஎம் கிசான் திட்டத்தின் 17வது தவணையில் கையெழுத்திட்டார். விவசாயிகளின் நலனுக்காக பாடுபடுவேன் என்றும் விளக்கினார். மோடி அரசு இதுவரை விவசாயிகளுக்கு 16 தவணை பணத்தை வழங்கியுள்ளது. விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டது. ஆனால் தற்போது 17வது தவணை வழங்க வேண்டியுள்ளது. அதனை இன்று பிரதமர் மோடி தொடக்கி வைத்துள்ளார். பிஎம் கிசான் பணத்தை பெற விரும்பும் விவசாயிகள் கண்டிப்பாக முடிக்க வேண்டும். இல்லையெனில் பணம் வராமல் போகலாம். பிரதமர் கிசான் திட்டத்தை மோடி அரசு மிகவும் முக்கிய திட்டமாக கொண்டு வந்தது. ஒவ்வொரு தவணையின் கீழும் 2000 ரூபாய் வழங்கப்படும். மொத்தம் 3 தவணைகளில் 6 ரூபாய் 1000 விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். 4 மாதங்களுக்கு ஒருமுறை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பணம் வரும். பிஎம் கிசான் பயனாளியின் நிலையை ஆன்லைனில் எவ்வாறு சரிபார்க்கலாம்? படி 1, அதிகாரப்பூர்வ பிஎம் கிசான் இணையதளத்தை பார்வையிடவும். படி 2, பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் பேஜ் ஐ அணுகவும். படி 3, பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்யவும். படி 4, உங்கள் ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண்ணை உள்ளிடவும். படி 5, கெட் டேட்டா என்பதை கிளிக் செய்யவும். படி 6, பயனாளியின் நிலையை பார்க்கவும். படி 7, பேமெண்ட் ஸ்டேட்டஸ் ஐ சரிபார்க்கவும். உங்கள் கோரிக்கையை செயல்படுத்தி உங்கள் விவரங்களுக்கு பிஎம் கிசான் தரவுத்தளத்தை சரிபார்க்கும் போது உங்கள் பயனாளியின் நிலை திரையில் காண்பிக்கப்படும்.